FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சி
சார். இந்த வாரம் நீங்கள் பாஜக தலைவர் அண்ணாமலையை சந்திச்சு வந்திருக்கீங்க. நீங்கள் சந்திச்சு வந்தப்புறம் அண்ணாமலை டெல்லிக்கு பயணம் போயிருக்காரு. ஸோ பாஜக உள்வட்டாரத்தில் என்ன பேச்சு போயிட்டு இருக்கு 2026 மனதில் வைத்து?
என்னை பொறுத்தளவில் நான் ஒரு மோடி வெல்விஷர், மோடி சப்போர்ட்டர். 2029 மோடி நாலாவது முறை பிரதமராக வரணும். அதுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலை தமிழகம் பயன்படுத்திக்கணுங்கிறதா என்னோட பார்வை. ஸோ என்னோட கருத்து வந்து ஒரிசா, தெலுங்கானாலெல்லாம் பாஜக தனித்து போய் ஒரு பாராளுமன்றத்தில் எனக்கு ஒரு பெரிய வெற்றியை பெற்று சீட் கன்வெர்டபிலிட்டி வந்து ஒரிசாவில் கவர்மெண்ட்டையே எடுத்துட்டாங்க. அது அப்படி ஒரு சூழ்நிலை பாஜக இங்கே வரணும்னா அசாம் கனபரிசத்தை சாப்பிட்டது மாதிரி, பிஆர்எஸ் டிஆர்எஸ் ஓரளவுக்கு சாப்பிட்டது மாதிரி, மகாராஷ்டிரா கோமந்தவாடி கட்சியை சாப்பிட்ட மாதிரி, தென் ஹரியானா விகாஸ் பார்ட்டியை சாப்பிட்ட மாதிரி, இப்படி பல கட்சிகளை ஓரளவு சிவசேனாவை பலகீனப்படுத்தி இப்போ மேலே நம்பர் 1 நாட்டு பிஜேபியை உட்கார்ந்தது மாதிரி பாஜக அங்கே வளரணும்னா அதிமுக பலகீனப்படுத்தி தான் வளர முடியும். அதிமுக அதற்கேற்ப பலகீனம் அடைஞ்சிடுச்சு. வன்னியர் பெல்ட்டில் வன்னியருக்கு 10.5 கொடுத்தாங்கங்கிற அந்த ஒரு கான்செப்டை தாண்டி மற்ற எல்லா இடமே அதிமுக பலகீனப்பட்டுட்டு. நாடார் பெல்ட்டுக்குள்ள அதிமுக ஏற்கனவே பலகீனம் தான் எம்ஜிஆர் பீரியட்ல, இப்போ சுத்தமாக பலகீனம் அடைஞ்சிடுச்சு. முக்குலத்தோர் பெல்ட்டில் ஓபிஎஸ் நீக்கிறதுல பெரிய பலகீனத்தை அடைஞ்சிடுச்சு. நான் மீண்டும் சொல்றேன், என்னோட கடந்த கால ஆய்விலிருந்து சொல்றேன், குமரி அனந்தன் வைப்ரண்டா இருந்த ஒரு லீடரை பாரா, நான் பாரா சிஎம்னு தான் நின்னவன், அது வேற மறுக்க வரல, நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர், எமர்ஜென்சியை ஏற்று நின்னவர். பட் அந்த குமரி அனந்தன் பாரா பிளவு வந்ததுனால அந்த 16% ஓட்டு இருந்து வைப்ரண்டா நாடார் பேக்கிங்ல நின்ன அந்த கம்யூனிட்டி அந்த கட்சி வந்து காலி ஆயிடுச்சு. அதே மாதிரி ஐயா மூப்பனார் வந்து 29 சீட்டு வர ஜெயலலிதா அம்மையாரை மிரட்டி, கலைஞரை காட்டி மிரட்டி வாங்கினாங்க. ஜெயலலிதா அம்மையார் சரண்டர் ஆனாங்க. ஜெயலலிதா அம்மையார் ஐயா மூப்பனாருக்கு பவர் பொலிட்டிக்ஸ்ல 89லயும் 91லயும் சரண்டர் ஆனாங்க. உண்மை இது வந்து தரவுல விழக்கூடியதுதான்.
ம்
அப்ப அந்த ஐயா மூப்பனார் 96ல வெளியேறினதுல காங்கிரஸ் பலகீனப்பட்டு போச்சு. 29 சீட்டு இங்க வாங்கின காங்கிரஸ் இன்னைக்கு 10 சீட்டுக்கு ஆயிப்போச்சு.
ம்
அது கூட 10ம் இல்லாம போயிடும். வாசன் தப்பா போய் மெர்ஜர் ஆகி அது மீண்டும் ஒரு சின்ன வாழ்வை கொடுத்துட்டாரு.
ம்
ஸோ புடிநிலை இல்லாம போய் இப்போ அவரு அனாதையா தெருவில் இருக்கிறார்.
ம்
அதைத்தான் நானும் ஐயா ஜி ஓபிஎஸ்க்கும் சொல்றேன், நீங்க பிடிநிலை இல்லாம அதிமுகவோட எடப்பாடி நம்பி போயிடாதீங்க, அப்போ பரிதாபம் தாங்கிறதை நான் சொல்றேன். ஆனா அந்த கட்சி அழிஞ்சதுக்கு காரணம் 33% வாக்கெடுத்த அதிமுக ஓபிஎஸ் நீக்கின பிறகு 13% வாக்கை இழந்துட்டு, அந்த வாக்கு எங்க போச்சு எப்படி போச்சுங்கிறது வேற கதை. அதிமுக 13% வாக்கை இழந்துட்டு, வன்னியர் வாக்குல சேலம், சிதம்பரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் போன்ற பகுதிகளில் நல்லா நல்லா நல்ல முறையிலையும் மற்ற வன்னியர் பகுதியில் சுமாராகவும் ஒரு பலத்த பாமகவின் பலகீனத்துல பெற்றதுனால இன்னைக்கு 20% அதிமுக இருக்குது. அதிமுகவோட வீழ்ச்சிங்கிறது நாடார் பெல்ட்டிலையும் தேவர் பெல்ட்லையும் நம்ம எழும்பாது. ஏன்னா தேவர்களை வச்சுதான் அதிமுக அரசியல் பண்றாங்க. தேவர்கள் எல்லாம் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் எடப்பாடிக்கு எதிராக போயிட்டாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில தேவர் பெல்ட்டில் எழுச்சியே இல்லை. நாடார்கள் உங்களுக்கே தெரியும், நாங்க கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு ஃபான் ஃபைட்டர்ஸ் எடப்பாடி மகனுக்கு சவாலை எதிர்கொண்டு நாங்கள் அங்கே அதை பலகீனப்படுத்திட்டோம். களத்துல நின்று எங்களுக்கு சாதகமான நாடார் அமைப்புகள் மூலமா எடப்பாடிக்கு அப்படியே நானும்னு சொல்லி நாங்கள் அதிலேயே காலி பண்ணி விட்டுட்டோம். ஸோ அங்க வந்து ரொம்ப மோசமா அதிமுக பலகீனப்பட்டிருக்கு. அங்கேயும் அதிமுக வந்து மீண்டும் எழும்பி வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. கொங்கு மண்டலத்துல ஒரு லெவல்ல அங்கேயும் அதிமுக பலகீனப்பட்டு தான் இருக்குது. எப்படி பலகீனப்பட்டிருக்குன்னா, ஈரோடு கிழக்குல இடைத்தேர்தலில் அதிமுக எடுத்த 25-26% வாக்கு கூட பொது தேர்தலில், மக்களவை தேர்தலில் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல எடுக்க முடியல. அதே வேளையில குமாரபாளையம், முடக்குறிச்சியில எடுத்திருக்காங்கன்னா அங்க வந்து வெள்ளாள கவுண்டர் ஜாஸ்தி உள்ள இடத்துல எடுத்திருக்காங்க. இங்க இடைத்தேர்தலோட கீழே போயிருக்காங்கன்னா திமுக அணிக்கு 80-90 போன 80% 90% போன அருந்ததியர், நாயுடு, செங்குந்தர், தென் பறையர் சமூக வாக்குகள்ல சீமான் கூட 6.3 8.3 ஆக்கியிருக்கிறாரு. 6 ஓட்டை 8 ஓட்டை ஆக்கியிருக்காரு. ஒரு 30% ஓட்டை அவர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து 25 22 குறைஞ்சிட்டு இவருக்கு யாருக்கு? எடப்பாடி பழனிசாமி.
ம்
ஜெயலலிதா அம்மையார் இடைத்தேர்தலில் எடுத்த ஓட்டோட பொது தேர்தலில் 15% 20%லாம் அழகிரிக்கு அதிரடிக்கு பிறகு மதுரை மத்திய மதுரை மேற்குல எடுத்ததை இங்க டேட்டா எடுத்து பார்த்தா தெரியும். அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக ஒரு பெரிய பலகீனத்தை அடைஞ்சிட்டு இருக்குது, வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பாராளுமன்ற தேர்தலில் 2019 19 எடுத்தோம், 24ல 20 எடுத்தோம்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்லக்கூடிய டேட்டா மேக்ரோவா கரெக்ட் தான். என் நண்பர் KP Munisamy சொல்றது கரெக்ட் தான்.
ம்
ஆனா அதை ஏரியா வைஸ் செக்மெண்ட் வைஸ் பார்த்தா அதிமுக வன்னியர் பெல்ட்ல வீங்கி இருக்கு, மற்ற பெல்ட்டுக்குள்ள ரொம்ப அளவு சோம்பி போய் கிடக்குது, பலகீனமா இருக்குது.
ம்
சோம்பி போன சூம்பி போன அந்த பெல்ட்டுக்குள்ள அதிமுக எழுச்சி அடைகிறதுங்கிறது வாய்ப்பே இல்லை.
பட் ஆனால்
இந்த இடத்துக்குள்ள நல்லா இருக்குது. இது இந்த கட்டம் தான் அதிமுகவை அசாம் கணபரிசித்து, என்டிஆர், தெலுங்கு தேசம், டிஆர்எஸ் இந்த மாதிரி பலகீனப்படுத்தி பிஜேபி வளர முடியுங்கிற கருத்து வந்து எங்களோட கருத்து தான். பாஜக தலைமை மோடி, அமித்ஷா ரெண்டு பேருமே அதை உணர்றாங்க. டேட்டா வைஸ் இதை எல்லாமே தெள்ள தெளிவா உணர்றாங்க. அப்போ இந்த இடத்துக்குள்ள அதிமுக அணியை மூணாவது தள்ளி என்டிஏ ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வரணும். இந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ள அவங்க வந்து அந்த முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலையை என்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தீர்மானமா போட்டாரோ அன்னைக்கு சகோதரர் சீமான அட்டாக் பண்ற மாதிரி சீமான அதை ஒரு சாக்கா வச்சு எடப்பாடி பழனிசாமியை தான் அண்ணாமலை அட்டாக் பண்றாரு. இந்த அட்டாக்கோட நோக்கம் சீமான்ட்ட இருக்கக்கூடிய இந்து ஓட்டுகள் வந்து சீமானை ஏற்றுக்கொண்ட ஓட்டுகள், அவங்க வந்து 100% கம்யூனிட்டி ஓட்டுகள், பசியப்ப ஜாதி ஓட்டுகள், அது சீமான தங்கள ஒருத்தனால தங்கள் குடும்பத்துல ஒருத்த நாட்டு தங்கள் தலைவர் நாட்டு ஏற்றுக்கொண்ட வாக்குகள். அது அந்த இந்து வாக்குகள் எந்த சேதாரம் வராது. டே ஒன்னே சீமான் அந்த அரசியலை தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. டே ஒன்னே சீமான் அந்த அரசியலை தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்னாரு, உங்க ஓட்டு எனக்கு வராது, என்னால் நீ உன் கூட பிறந்துட்டேன், உனக்காக நான் பேசுறேன்னு தான் முஸ்லிம்ஸை சொல்றாரு. அப்படி சீமான் சொல்றதுனால அவர் கூடக்கூடிய வண்ணார் இந்துக்களோ, நாவிதர் இந்துக்களோ, பறையர் இந்துக்களோ, தேவேந்திர குல வேளாளர் இந்துக்களோ ஒன்றும் பாதிப்படையாது. அதனாலதான் ஆமா நான் பேசுனேன் அதுக்கு என்னன்னு அவர் ஆணித்தரமா அண்ணாமலைக்கு தன்னோட பதிலை சொல்லி கன்ஷிராம் நிதிஷ்குமார் மாதிரி ஸ்டெடியா நிற்கிறாரு. பட் எடப்பாடி பழனிசாமி முபாரக்கை பாக்குறாரு. ஆனா அதிமுகவுக்கு விழுந்த 20% இந்து ஓட்டுகள்ல இந்த முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலையை எடப்பாடி சொல்லியிருக்கிறாருங்கிறத அடிப்படையா வச்சு ஒரு தரப்பு வாக்களை பிஜேபி இந்துத்துவாக்க மையமா வச்சு 26ல எடுக்கணுங்கிறதான் அண்ணாமலைக்கு ஸ்ட்ராட்டஜி. டெல்லி பாஜகவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம் அதை ஒத்துக்கிறாங்க. என்னோட இந்த கருத்தும் மோடி நன்மைக்காக இதுதாங்கிறத நான் முன் வச்சிருக்கிறேன். ஸோ அந்த முஸ்லீம் பிரச்சனை, சிறை கைதிகள் பிரச்சனையை அண்ணாமலை எடுத்து களமாடுறதும் சரி, எம்ஜிஆரையும் மோடியும் ஒப்பிட்டு களமாடுறதும் சரி, அண்ணன் சைதை துரைசாமி எம்ஜிஆர் தொண்டர், அவரை விட மேலான எம்ஜிஆர் தொண்டர் யாருன்னு பார்க்கல. ஜெயலலிதாவுக்குன்னு ஒரு ஆளை நான் பார்க்கவே இல்லை. சுமன் சி ராமன் ஐயா அவர்களே, தம்பி ரங்கராஜ் பாண்டே அவர்களே, ஜெயலலிதாவுக்குன்னு ஒரு ஆளை நான் பார்க்கல. எம்ஜிஆருக்குன்னு உண்மையில ஒருத்தனை நான் பார்க்கிறேன். அது என்னோட மதிப்புக்குரிய சைதை துரைசாமி அவர்கள். சென்னை சென்ட்ரலுக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரயில் நிலையம்னு அந்த பேரை போட்டு எம்ஜிஆர் பேர் எப்போ போனாலும் ஒலிச்சிட்டு இருக்குது. அதுவும் மோடி தான் அதை செய்து கொடுத்தாரு. இன்னும் அந்த சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் சிலையை வைக்கிறதுக்கு சைதை துரைசாமி ஒரு கோரிக்கையை கேட்டிருக்கிறாரு. பாஜக நன்மைக்காக எம்ஜிஆர் சிலையை அங்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதுல பிரகாசமா வந்துட்டு இருக்குது. அதுவும் தமிழக பாஜக அண்ணாமலை அதற்கான முன்னெடுப்புகளை செய்கிறார். நோக்கம் வந்து அதிமுக பலகீனப்படுத்தி பாஜக அங்க பெரிய சக்தியா வளரணுங்கிறதான் அவங்க நோக்கம். அந்த ஸ்ட்ராட்டஜில தான் அங்க போகும். இப்போ அதிமுக பலகீனமான சென்னை சவுத்து இங்கெல்லாம் எமர்ஜ் ஆகிடவே ஆகிடாது. ஜாதிய ரீதியா முத்திரை விழுந்துட்டு பலமா இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்திலையும் நான் கொங்கு வேளாளர்கள் அதிமுகவுக்கு எதிராக இருக்காங்க. எடப்பாடி, அண்ணாமலை, வானதி சீனிவாசன், Sadasivam, then CP Radhakrishnan, then Karuppu Muruga, இன்னொரு முருகானந்தம், தென் இவர் சபா, இன்னும் நிறைய நிறைய வெள்ளாள கவுண்டர்கள், செங்கோட்டை அண்ணன், தங்கமணி, வேலுமணி எல்லாம் சேர்ந்தா உருப்பட்டுறோம். மற்ற ஜாதிகாரன் ஓட்டை போட்டு எங்க வேலையே உங்களை அதிகாரப்படுத்துறதுக்கு தாண்டி போட்டு தள்ளிடுவான், ஒரு பய போட மாட்டாங்கிறது அமித்ஷாவுக்கு நல்லாவே தெரியும். மனோஜ் சாரங்கி பட்டேலோட அந்த மராத்தா இதை மையமா வச்சு மாலி தங்கர் வஞ்சாராக்களை ஆர்கனைஸ் பண்ண அமித்ஷாவுக்கு வந்து கர்நாடகா மகாராஷ்டிரா வெற்றிக்கு சோசியல் கோலிஷனை சிறப்பாக செய்த அமித்ஷாவுக்கு வந்து வெள்ளாள கவுண்டர் தலைவர், வெள்ளாள கவுண்டர் மாநில தேசிய இளைஞரணி தலைவர், வெள்ளாள கவுண்டர் மகாராஷ்டிராவுக்கு கவர்னர், வெள்ளாள கவுண்டர் சதாசிவம் கவர்னர், இப்படி வெள்ளாள கவுண்டர் மையமா வச்சு நகரக்கூடிய கட்சி, பிளஸ் வெள்ளாள கவுண்டர் சீஃப் மினிஸ்டரா இருந்தவர் எதிர்கட்சி தலைவர், செங்கோட்டை அண்ணன், தங்கமணி, வேலுமணி, கருப்பண்ணன், MR Vijayabaskar, எல்லா வெள்ளாள கவுண்டர் கும்பல்லாம் ஒன்னா சேர்ந்தா ஒரு பிரஜாதிகள் ஓட்டு போட மாட்டாங்கிறது அமித்ஷாவுக்கு நல்லாவே தெரியும். இந்த தியரி மகாராஷ்டிராவில் மராத்தாவுக்கு எதிராக மாலி தங்கர் வஞ்சாரா, அந்த தமிழ் நம்ம கேப்டன் தமிழ்ச்செல்வர், நம்ம தமிழர், குஜராத்திகள், வட இந்தியர்கள், பிராமணர்கள், இவங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி மகாராஷ்டிராவில் வெற்றி பெற்ற அமித்ஷாவுக்கு பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்தா வெள்ளாள கவுண்டர் அல்லாத ஜாதிகள் எந்த அளவுக்கு எதிராக போவாங்கங்கிறது தெள்ள தெளிவாகவே தெரியும். ஈரோடு கிழக்கு ரிசல்ட்டும் வந்து ஜெனரல் எலெக்ஷன்ல ரொம்ப பெரிய ஒரு எக்ஸாம்பிளா இருக்குது. ஸோ இதே தன்மை விக்கிரவாண்டி பிறகு விக்கிரவாண்டி பேட்டனை எங்க ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமும் பிஜேபி ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமுக்கு நாங்கள் கொடுத்து எடுத்து கொடுத்ததுலையும் பாஜக தலைமையும் RSS, குறிப்பா RSS வந்து வன்னியர்கள் வந்து ராமதாஸை டெசர்ட் பண்ணிட்டு எடப்பாடி கிட்ட போயிட்டாங்க. நான் வன்னியர்கள் வந்து 10.5 கொடுத்ததுக்காக எடப்பாடிக்கு எதிராக இருக்காங்க ரிப்போர்ட் RSS கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து இந்த கூட்டணியால பலன் இல்லை, அது பொருந்தா கூட்டணி ஆயிரும், எலி தவளை நட்பாயிருங்கிறத முடிவெடுத்த பிறகுதான் இந்த முஸ்லிம் சிறை கைதிகள் இஷ்யூவை வந்து அண்ணாமலை எடுத்திருக்கிறாரு. இந்துக்களுக்கு உள்ள பாதுகாப்பு, பொதுமக்களுக்குள்ள பாதுகாப்பு, அதெல்லாம் பேசுறாரு. இதை சீமான் எவ்வளவு வருஷமா இதை பேசிட்டு இருக்காரு? அப்பெல்லாம் பேசினாரா? பேசல. எடப்பாடி பழனிசாமி இந்த தீர்மானம் போட்ட பிறகுதான் சீமான மையமா வச்சு இந்த தாக்குதலை நடத்துறாரு. அதே மாதிரிதான் சீமானும் ஒரு சில விஷயங்கள்ல எடப்பாடியை தாக்குதல் நடத்துறதுக்கு அவருக்கு தம்பி அரசியல பலன் நிரூபிக்காத விஜய மையமா வச்சு அந்த தாக்குதலை நடத்துவார். இந்த சப் கேட்டகரைசேஷன்ல நான் பறையர் தேவேந்திர குல வேளாளர் பக்கம் இருக்கிறேன், என் தம்பி அந்த பக்கம் இருக்கிறான், 10% இடஒதுக்கீட்டு பிரிவு மக்களுக்கு இருக்கிறேன், முன்னேறிய இதா இருந்துகிட்டு எதுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னா எங்க கூட BCMBCல வந்து நின்று இது இலவசங்கள் கூடாது, என் மக்களை தன்மானத்தை அடிக்கிறதுன்னு நான் இருக்கிறேன், என் தம்பி விஜய் எந்த பக்கம் இருக்கிறான்னு கேட்டா பலன் நிரூபிக்காத விஜயை பற்றி அக்கறை இல்லை, எடப்பாடி தான் அவர் டார்கெட் பண்றாரு. சோ எடப்பாடியை தமிழ் தேசியம் டார்கெட் பண்ணி வளர முடியுங்கிற அந்த கருத்தியலும் வந்து மோடி அமித்ஷாவுக்கு தெரியுது. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1.1ல இருந்த தமிழ் தேசியம் வந்து இன்னைக்கு 8.3க்கு போயிட்டுதுன்னா அது எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனாலையும் ரெண்டு ஜாதி கட்சி எடப்பாடி பழனிசாமி கட்சி போயிட்டு இன்னும் போகுது. இன்னைக்கு ஏன் வழக்கு எனக்கு காலில் உள்ள ஒரு பெயின் காரணமா நீதிமன்றம் போக முடியல, 8ஆம் தேதி போட்டிருக்காங்க.
இதை பேசுறதுனால எடப்பாடி தூண்டுதல்ல என் மீது போடப்பட்ட ஒரு வழக்கு அது. ஓகே, அது தெரியுது. இதையும் பாஜக தலைமை உணர்றாங்க. நாம எடப்பாடி கூட போனோம்னா இந்து நாடார்கள் வந்து ஸ்டாலின் பின்னாடியும் சீமான் பின்னாடியும் போயிடுவாங்க, முக்குலத்தோர் ஸ்டாலின் பின்னாடியும் சீமான் பின்னாடியும் போயிடுவாங்க, நான் கொங்கு வேளாளர்கள் ஸ்டாலின் பின்னாடியும் சீமான் பின்னாடியும் போயிடுவாங்க, நான் வன்னியர்கள் ஸ்டாலின் பின்னாடியும் சீமான் பின்னாடியும் போயிடுவாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிங்கிறது ஒரு பலகீனமான குதிரை, லூசிங் ஹார்ஸு, அது டிஃபீட்டட் ஹார்ஸு, தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய குதிரை. அதுக்கு வந்து 4 தரப்புல எதிர்ப்பு இருக்கு. நான் வன்னியர்ஸ், நான் கொங்கு வேளாளர்ஸ், இந்து நாடார்ஸ் அண்ட் முக்குலத்தோர் எதிர்ப்பு இருக்கு. ஸோ அவரை நம்பி பெட் கட்டுறதுல எந்த லாபமும் எதிர்காலத்துக்கு வராது. பிஜேபி வந்து என்டிஏ வந்து ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு, அதை வலிமை பெற செய்யறதுக்கு அண்ணாமலைக்கு சாங்ஷன் கொடுத்துட்டாங்க. அந்த இதில் அண்ணாமலை போயிட்டு இருக்கிறாரு. அடுத்து வந்து கட்சி எலெக்ஷன்ல ஸ்டேட்டஸ்கோ தான் போகும். ஸோ இங்கே வந்து ஆல்மோஸ்ட் ஸ்டேட்டஸ்கோ தான் இருக்கும். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல பல வருத்தங்கள் இதெல்லாம் இருந்தால் கூட எல்லா இடமே வந்து ஸ்டேட்டஸ்கோ தான் அங்கே இருக்கக்கூடிய நிலைமை தான் இருக்குது. அண்ணாமலை மீண்டும் மாநில தலைவராகுவார். அண்ணாமலைக்கு பொசிஷனாக அவங்க வந்து ஒரு எதியூரப்பா, கல்யாண் சிங், பைரன் சிங் செகாவத், சுந்தர்லால் பட்வா இந்த மாதிரிப்பட்ட ஒரு பார்வையில வருவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் டெல்லி பாஜகவுக்கு இருக்குது. இந்த வகையில எடப்பாடியோட strong pro Muslim attitude, pro Christian attitude, முபாரக்கை இன்னைக்கு கூட்டு பார்த்துருக்கிறது. இது கைதிகளை, முஸ்லீம் சிறை கைதிகளை விடுதலை செய்ய சொல்லி தீர்மானம் போட்டிருக்குது.
ம்.
இவர் தான் ஆட்சியில் இருந்தார், இவங்க அம்மா தான் ஆட்சியில் இருந்தாங்க, எங்க போட்டாங்க? இதுல சீமான்கிட்ட தாங்க நியாயம் இருக்கு. முஸ்லீம்ஸ் திமுக காங்கிரஸ் தான் போடுவாங்க. உண்மையிலே ஓட்டு போட மாட்டான்னாலும் நான் பேசுறேன்னு சொல்லக்கூடிய சீமான் இதில் ஆனஸ்டான ஆளாக தான் நான் பார்க்குறேன். மற்றவங்க வந்து முஸ்லீம் விஷயத்துல சந்தர்ப்பவாதிகளாக தான் நான் பார்க்குறேன். எனிவே இதெல்லாம் வந்து பிஜேபி வந்து தங்களுக்கு சாதகமாக எடுத்து தெலுங்கானா, ஒரிசா மாதிரி ஒரு வளர்ச்சியை அண்ணாமலை தலைமையில உருவாக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அதற்கு குறுக்கு சால் ஓட்டக்கூடியவங்களை என்டர்டெயின் பண்ண மாட்டாங்க.
இல்ல, அதான் நிறைய பேர் இந்த பிஜேபி உள்ளேயே மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி போவோம், அதிமுக நம்ம டேர்ம்ஸ் குறைப்போம், 50-50 சீட்ஸ் வாங்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க? அந்த அப்ரோச் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்களுக்கு உள்ள உரிமை அவங்களுக்கு இருக்குன்னா, மோடிக்காக 11 வருஷம் பாடுபட்டிருக்குங்கிறது மோடிக்கு தெரியும், சத்திரியன் குருமூர்த்திக்கு தெரியும், அண்ணாமலைக்கு தெரியும், பாஜக தலைவர்களுக்கும் தெரியும்.
ம்.
நான் அந்த இடத்துக்குள்ள என்னோட உணர்வை மோடிக்காக நான் நின்று பேசக்கூடியவன் தான். தந்தை பெரியார் உயிரோடு இருந்தா மோடியின் சாதனையை பாராட்டியிருப்பாரு, காமராஜரை பாராட்டலையாங்கிற கேள்விகளை நான் கேட்கக்கூடியவன். இதே இது பாஜக நிர்வாகிகள் பேச மாட்டாங்க. ஓகே, அதுல டிஃபரன்ஸ் இருக்கு. அவங்க அவங்க நன்மையை தான் பார்ப்பாங்க. இப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள பாஜகவினர் வந்து 4% வாக்கெடுத்து அதிமுகவில் என்ன லாபத்தை அடைஞ்சிட போறாங்க? அவங்க ஒன்றும் பெருசா அதிமுக வேணும்னு நினைக்கல. தளவாய் சுந்தரம் போன்றவங்க விரும்பலாம், அது அவங்க இடத்துல இருந்து அது நியாயம்தான். நயினார் நாகேந்திரன் அவர் வந்து 2 தடவையும் பாஜக அதிமுகலையும் தோத்துட்டாரு, பாஜகவிலையும் தோத்துட்டாரு. அதிமுக பாஜகவும் சேர்ந்து நிற்கும் போது ஜெயித்தாரு.
ம்.
அப்போ அவர் சேர்ந்து நின்னா ஜெயிக்கும்னு நான் நண்பர் நயினார் நினைக்கிறதுல தப்பு இல்லையே.
ம்.
நான் அவங்க உணர்வை மதிக்கிறேன். என் உணர்வு வேற இருந்தாலும் நயினாருக்கு உணர்வை நான் மதிக்கிறேன்.
ம்.
அவரும் லோக்கல்ல ஒரு பேக்கிங் உள்ளவர் தான். அவரு அந்த உணர்வுல அவர் இருக்கிறார்.
ம்.
ஏன்ட அந்த ஆனஸ்டானவர் தான். ஒரு வாரத்துல நான் இன்னைக்கு அமைச்சரா இல்லாம இருந்தாரு, தன் தலையில தான் திமுகவுக்கு கிறிஸ்டின்ஸ் ஓட்டு போட்டுன்னு தப்பு கணக்கு போட்டார் ஒருத்தர், மனோ தங்கராஜ். அவருக்கு எதிராக நான் அந்த இதுல பேசிட்டு இருக்கும்போது சீமானை பற்றி பேசும்போது நான் கிண்டல் பண்ணாரு.
ம்.
இல்லைங்க, அவர் ஓட்டு வங்கி இருக்கு, அதெல்லாம் நீங்க மறுத்துட்டு பேச முடியாதுன்னு நான் சொன்னேன். அவருக்கு இடத்துல இன்னொரு கிறிஸ்தவரை கேண்டிடேட்டா போட்டா கூட திமுக அங்க ஜெயிக்கத்தான் தெரியாம அவர் பேசினார். அவரை நான் மறுத்து தான் பேசிட்டு இருந்தேன் ஒரு புதிய தலைமுறை விவாதத்துல.
ம்.
அப்போ நயினார் நாகேந்திரன் சொன்னாரு, எனக்கு கூட்டணி வேணும் வெளிப்படையா சொன்னாரு. நான் கூட்டணிக்கு எதிரானவன்கிறதும் நயினாருக்கு தெரியும். பட் ஆனஸ்டா என்கிட்ட அவருக்கு கூட்டணி வேணும், அப்பதான் ஜெயிக்க முடியுங்கிற கருத்தை அவர் முன் வச்சார்.
ம். ம்.
அவர் அவருக்கு கருத்துல இருக்கலாம், தவறு இல்லை. அவரு அவரோட இடத்துல இருந்து அவர் பார்த்தா கூட்டணி இருக்கும்போது தான் அவர் எம்எல்ஏ ஜெயித்திருக்காரு. பாஜகவிலையும் ஜெயிக்கல, அதிமுகவிலையும் ஜெயிக்கல, ரெட்டையிலையும் ஜெயிக்கல, தாமரையிலும் ஜெயிக்கல. தாமரை ரெட்டையிலையும் சேர்ந்தா ஜெயிக்கலான்னு அவர் நினைக்கும் போது வந்து அவர் செல்வாக்கான ஒரு லோக்கல் லீடர், அவர் தான் திருநெல்வேலி எம்எல்ஏ ஆகிறதுக்கு கூட்டணி வேணும்னு அவர் நினைக்கிறதால தவறு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
அதே வேளையில தமிழிசை அம்மையார் வந்து பேசுற பேச்சு வந்து தவறானது. அது அவங்களுக்கு மேலிடத்துல இருக்கக்கூடிய நன்மதிப்பையும் கெடுக்கக்கூடிய அளவு தான் இருக்குது. இதை தாண்டி எல்லாருமே கூட்டணி விரும்புறாங்கன்னு எனக்கு தெரியுது.
ம்.
பாஜக அத்தனை பேரும் கூட்டணி விரும்புறாங்கன்னு தான் தெரியுது.
ம்.
ஆனா எடப்பாடி கிட்ட விளக்குல இருந்த விட்டில் பூச்சில் மாயிலை மாதிரியும் முதல வாயில விழுந்த மாதிரி யாரும் விழுந்துடக்கூடாதுங்கிறதுல தான் மோடி அமித்ஷா அலர்ட்டா இருக்காங்க. மோடிக்கு லாயலிஸ்டான நாம ரொம்ப அலர்ட்டா இருக்கும். அண்ணாமலை எடப்பாடியை வீழ்த்தி தான் அண்ணாமலை தலைவராக வர முடியும். ஸோ அண்ணாமலை ரொம்ப அலர்ட்டாவே இருக்கிறார் அதுல.
ஓகே, நீங்க முதல்ல வாயில யாரும் விழுந்துடக்கூடாதுன்னு அலர்ட்டா இருக்கேன்னு சொன்னீங்க. முதல்ல வாயை திறந்திருக்கா அதை கேட்கலாம்.
இல்ல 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 நான் தெளிவா அதுவும் தெரியாதனமா தான் தமிழிசை வந்து அந்த இடத்துக்குள்ள பேசுறது பிஜேபிக்கு இமேஜை பாதிச்சுது. அப்ப நயினார் அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா வார்த்தைகளை விட மாட்டார்.
ம். ம்.
தமிழிசை தேவையில்லாம அலாவாதி அதை பேசி பிஜேபி இமேஜை அடிச்சாங்க. அதை பலரும் வந்து பேசக்கூடிய அளவுக்கு இருந்ததுன்னா அதனால தமிழிசைக்கு நன்மை இல்லை, பாஜகவுக்கு நஷ்டம்.
ம். ம்.
ஏன்னா இதெல்லாம் தெளிவா பேசுறோம்னா என்னோட ஒவ்வொரு வீடியோவும் மோடி கிட்ட போகுது, பிஎம்ஓக்கு போகுது. என்ன மோடிக்கு என்ன சீமான் சப்போர்ட்டர்னு சொல்லக்கூடிய அந்த ரிப்போர்ட்டும் அந்த வீடியோ கட் பண்ணி அனுப்புறது அங்கே போயிட்டு தான் இருக்குது. அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. மோடி நன்மைக்கு நம்ம தெளிவாக பேசக்கூடிய ஆள். ஸோ இந்த இடத்துக்குள்ள தமிழிசை அம்மையார் பேச்சு வந்து பாஜக இமேஜை குலைக்குது. நயினார் வந்து கேர்ஃபுல்லா காசியஸா தான் கட்சி இமேஜ் பாதிக்காத அளவுக்கு தான் அவர் போயிட்டு இருக்கிறாரு. முதல்ல வாயை திறந்துட்டுன்னா எடப்பாடி வந்து உள்ள வரல. அவரு தெரியுது ரவீந்திரன் துரைசாமி ஓட கருத்து மோடி கிட்ட எடுபடும்ங்கிறது அவருக்கு தெரியுது. அப்கோர்ஸ் ரெட்டையில விஷயத்துல நான் தோத்துருக்கேன். எடப்பாடிக்கு அந்த ஜுடிஷியல் லாபி ஜெயித்திருக்குது.
ஜெயித்திருக்கு, நான் மறுக்க வரல. அவருக்கு லாபி பெருசு, ஜெயித்திருக்குது. அப்கோர்ஸ் அவர்கிட்ட எம்எல்ஏக்களும் இருந்தாங்க, கட்சி அமைப்பும் இருந்தது. அதனால தான் இப்போ ரெட்டலை பற்றி நான் பேசவே இல்லை. ஒரு தடவை தோத்த இடம் மீண்டும் அதுல பேசக்கூடாது. இப்போ அதற்கான முயற்சியை பலரும் பல தரப்புல செய்தா கூட நான் அந்த இடத்துக்குள்ள வந்து ஒரு தடவை தோத்தாச்சு, என்னமோ தோத்து போன இடத்துல போய் போர் புரியாண்டாம். ரெட்டலையே சமூக நீதியை சூறையாடக்கூடிய சிம்பல், அந்த சிம்பலை மீறி தான் சீமான் 8% எடுத்திருக்கிறாரு. அந்த சிம்பலை மீறி தான் அண்ணாமலை 11.4 எடுத்திருக்கிறாரு. தமிழிசை 2.7 இருக்கும்போது சீமானு 1.1 இருக்கும்போது இதே ரெட்டலை ஜெயலலிதாட்ட இருந்தது. அந்த ரெட்டலையை கசக்கி பிழிஞ்சி பிச்சு எரிஞ்சு தான் சீமான் 8.2 அண்ணாமலை பாஜக வளர்ச்சியும் காட்டியிருக்காங்கிறத நான் முன்னெடுத்துக்கிட்டு ரெட்டையில சின்னத்துல உள்ள பலன் இல்லாத ஜாதிகளை, எடப்பாடிக்கு எதிராக உள்ள ஜாதிகளை ரெட்டைலைக்கு எதிராக நான் ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய வேலையை பார்த்துட்டேன். எது சாத்தியமோ எது கரெக்டோ அதை வந்து நம்ம தெளிவா தீர்க்கமா உறுதியா அந்த வேலையை பார்க்குறோம். ரெட்டையில சிம்பல் பிரீஸுக்குள்ள நம்ம போகலை. அதே சூழல் எப்படி இருந்தாலும் எடப்பாடி கலைஞர் ஜெயலலிதா மாதிரி ஒரு தலைவராக வர விரும்பக்கூடியவர். அப்புறம் நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணி நம்ம எதிர்க்கல. ஐயா நடராஜன் நாம எதிர்க்கும் போது கூட அவர் வந்து சசிகலா அம்மையார் அதிகாரத்தை பிடிச்சா இந்தியா ஃபுல்லா மோடிக்கு எதிராக பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க, ஓபிசி பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க, இன்டர்நேஷனல் லெவலில் உள்ள பாஜக எதிர்ப்பாளர்களை ஒன்றிணைப்பாங்க. அவங்க பலம் ரொம்ப பெரியவங்க, அதனால அவங்க கிராக் டவுன் பண்ணி கிரஷ் பண்ணிடணுங்கிறதா நம்ம கருத்தா சொன்னோம். அதனால தான் நாம மதிக்கக்கூடிய மிகப்பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்கார இலகணேசனை கூட புரோக்கர் மாதிரி நடராஜனை மோடிக்கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ண பார்த்தாருங்கிறத ஆணித்தரமா சொல்றோம். நம்ம கருத்துல என்னைக்கும் எந்த இடத்துல நாம தயங்குறதோ கலங்குறதோ கிடையாது. Because நாம வந்தது ஐயா தாணுலிங்க நாடார் தொண்டர் நாட்டு அரசியல்ல வந்தவன். இன்னைக்கு வந்து இலகணேசன் ஜி மிகப்பெரிய தியாக வரலாற்று சொந்தக்காரர், கவர்னராக இருக்கார், பாஜக செல்வாக்கான தலைவர். அவரு நடராஜனை புரோக்கர் மாதிரி மோடிக்கிட்ட அறிமுகம் பண்ண வச்சது தவறுங்கிறத நாம என்னைக்கும் சுட்டி காட்ட தயங்க மாட்டோம். இதே புள்ளிக்குள்ள மோடி கிட்ட நாம வெற்றி பெற்ற இடங்கள் பல உண்டு. கடைசியா 2024 அலையன்ஸ் வந்து எடப்பாடி கூட சேர்ந்தா சீட்டு ஜெயிக்காதுங்கிற நம்ம கருத்தை தான் டெல்லி பாஜக ஃபைனலா எடுத்துக்கிட்டாங்க. இப்பவும் நாம அந்த கருத்தை தான் சொல்லியிருக்கிறோம். எடப்பாடிக்கு வந்து ஜாதிய முரண்பாடு காரணமாட்டு கடுமையான எதிர்ப்பு இருக்கு. பாஜகவின் மத முரண்பாடும் ஜாதி முரண்பாடும் சேரும்போது நமக்கு லாபம் இல்லை. காங்கிரஸுக்கு பார்கெனிங் அல்டிமேட்டா பாராசைட் ஒட்டுண்ணி காங்கிரஸுக்கு அது வாய்ப்பா போயிடும். நமக்கு எதிரி காங்கிரஸ் தாங்கிறத நாம சொல்லியிருக்கோம். எடப்பாடியும் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சவர் தான். நாம இது பண்றாங்கன்னா இவங்களை மீறி நாம உள்ள பாஜக நுழையிறது கஷ்டம்னு அவருக்கு தெரியும். அப்படி நுழைஞ்சாலும் அவர் வந்து கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்பை பெருசா பாக்குறாரு.
இல்ல,
2021 அவர் சிஎம் வர முடியாத காரணம் 13 to 5 18% Christian Muslim ஸ்டாலின் கன்சால்டேட் ஆனதுதான்னு அவர் மாற்று வழிகளில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார்.
இப்போ எடப்பாடிக்கு வந்து முன்ன அதிமுக பொதுக்குழு கூட நாங்கள் அதிமுக கட்சிக்காரங்க எல்லாம் சொன்னாங்க, நம்ம ஒரு மெகா கூட்டணி கட்டுவோம், மெகா பெரிய கூட்டணி அமைப்போம், கூட்டணி அமைத்து 26 தேர்தலுக்கு முன்னாடி அனுப்ப சொன்னாங்க. இப்போ கூட்டணி அமைக்கணும்னா அவருக்கு முன்னாடி இருக்கும் ஆப்ஷன்ஸ் என்ன? திமுக கூட்டணி வந்து அவரே அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாரு, அது உடைக்க முடியாதுன்னு.
வேலுமணி பேசும்போது நீங்க வேணா தனியா வந்து இல்லைங்க, தனியா வந்து இல்லைங்க, திமுக சேலஞ்ச் பண்ற மாதிரி அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் தெரியுது. நாம் தமிழர் கூட்டணி பெருசா எடுபடுற மாதிரி தெரியல. டிவிக்கே அது வேறு சில அது தனியாக பேசுவோம். ஸோ பேலன்ஸ் இருக்கிறது வந்து இந்த பாஜக தான். ஸோ சம் பாயிண்ட் இந்த ஒரு புள்ளிக்கு வந்தான் தீரணும். ஒரு கூட்டணியே எங்கேயுமே கிடைக்கலன்னா
அப்படி வந்தா பாஜகவுக்கு 2021 மக்களவை தான் முக்கியம்.
ஆமா.
அப்போ எடப்பாடி வந்து டிக்ளைனிங் ஃபோர்ஸ். 45ல 2014 மக்களவையில் இருந்த அதிமுக இன்னைக்கு வந்து 20ல வந்திருக்கு. நீ அதிமுக அதிமுகன்னு பேசினா இதைத்தான் நான் பேசுவேன். அப்ப நீ இதையும் பேசணும். நீ ஜெயலலிதா வேற எடப்பாடி வேறன்னு பேசினா நானும் மரியாதையா உங்களை பேசுறேன்.
ம்
நீங்க வந்து அதிமுக அதிமுகன்னு பேசுறீங்க. அப்ப 2014ல 40% இருந்த அதிமுக இன்னைக்கு 20% போயிட்டு இல்லை, அதை நீங்க பேசணும்ல. நான் ஒருமையில பேசுறேன்னு நினைக்காதீங்க. இவ்வளவு அபத்தமா மோசடியா பேசுறதுக்குள்ள கோபம் தான் எனக்கு ஒருமையான வார்த்தையா வருது.
ம்
அப்போ இன்னைக்கு 20% போனது இன்னும் கீழே தான் போகும். Declining polls, BJP rising polls.
அது
அப்போ ஒரு லெவல் NDA 50%, Edappadi 50%. யார் சிஎம்னு சொல்லாம இந்த களத்தை சந்திக்கிறது தான் கரெக்டா இருக்கும். 67 அண்ணாவை சிஎம்மா சொல்லல. அண்ணா தென் சென்னை மக்களவைக்கு தான் நின்னார்.
ம்
அந்த கூட்டணிக்குள்ள பிரச்சனை இருக்கும்போது அண்ணாவை ஏத்துக்கிட்டா சுதந்திரா கட்சி ஓட்டு வருமா, கம்யூனிஸ்ட் ஓட்டு வருமாங்கிற பிரச்சனை இருக்கும்போது காமராஜ் எதிர்ப்பு தான் அங்க முன்னிறுத்தப்பட்டது. பேரறிஞர் அண்ணா பெருந்தகை வந்து மக்களவைக்கு தான் தென் சென்னையில் நின்னாரு. அவர் சட்டமன்றத்துக்கு நிற்கல. வரலாறு தெரியாதவங்க 67 அண்ணா ப்ரொஜெக்ட் ஆனதாட்டு சொல்லுவாங்க. கலைஞர் தான் 71 ப்ரொஜெக்ட் ஆகி சிஎம் ஆனாரே தவிர 67 யாருமே ப்ரொஜெக்ட் ஆகல.
ம் ம்
67 வந்தது திமுக ஆட்சி. அது அண்ணா மையமா வச்சு வந்ததுன்னு அர்த்தம் இல்லை. அண்ணா வந்து எம்பிக்கு தான் போயிருக்கணும். அவருக்கு தம்பியில ஒருத்தரை தான் சிஎம் ஆட்ட ஆக்கியிருக்கணும். பதவி வந்து துண்டு மாதிரி வேட்டி மாதிரிலாம் அந்த பேச்சு வந்து உண்மையா இருந்ததுன்னா அது பதவியை தோளில் போடக்கூடிய துண்டு மாதிரி தூக்கி வீசிட்டு நெடுஞ்செழியனையோ கலைஞரையோ தான் அவர் 67 சிஎம் ஆக்கியிருக்கணும். ஸோ சிஎம் ப்ரொஜெக்ட் ஆகாம தான் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை வந்தார். ஸோ சிஎம் ப்ரொஜெக்ட் ஆகணும்னு ஒன்று கட்டாயம் இல்லை. 50-50 யார் சிஎம்ங்கிறத ப்ரொஜெக்ட் ஆகாண்டாம். தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாங்கிறதுல எடப்பாடி சம்மதிச்சாருன்னா மோடி அமித்ஷாவும் அதுக்கு ஒரு சம்மதிக்க வாய்ப்பு உண்டு. ஸோ எடப்பாடி வந்து 2019 பாஜக அதிமுக கூட்டணியிலே ஒரு சீட்டு ஜெயிக்காதவர் தான். ஒரு சீட்டு இவர் ஓபிஎஸ் தான் ஜெயித்தார். ஸோ இது தந்தா ஜெயித்திருங்கிறதெல்லாம் ஒரு சிலரோட தரவுகள் இல்லாத சப்ப உப்பில்லாத சத்தில்லாத சொத்தை வாதங்கள். 2019 தோத்த அணி தான். அப்போ பிஜேபி வந்து வளருங்கட்சிக்குள்ள அந்தஸ்து பிஜேபி கொடுக்கணும். அப்போ 50-50 யார் சிஎம்னு சொல்லாம இருந்தா அந்த அணி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நாம இதை ஃபைட் பண்றோம். சும்மா பிஜேபி நன்மைக்காக தான் நம்ம பண்றோமே தவிர எடப்பாடிக்கு எதிராகவே நம்ம பண்றோங்கிற எண்ணம் இல்லை. எடப்பாடியும் வரலாம், யார் சிஎம்ங்கிறது சொல்லக்கூடாது. 50-50 வேணும். இதை தமிழிசை டெல்லி பாஜகவுக்கு ரிப்போர்ட் பண்ணலாம், நயினார் ரிப்போர்ட் பண்ணலாம். அது நடந்துன்னா நம்மளும் அதுக்கு ஓகே தான். எடப்பாடி வந்து முதல்ல வாயில விழுந்த மாதிரி பாஜக எடப்பாடி வாயில விழுந்துடக்கூடாங்க தான் நம்ம எண்ணம். முதல்ல வாயை வாயை திறக்கலைங்கிறதும் 100க்கு 100 உண்மை. அவரும் பிஜேபி சப்போர்ட் போனா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு பாதிக்கும்னு சொல்றாரு. நாங்களும் அவரு கூட போனா நாடார் ஓட்டு போட மாட்டான், தேவர் எதிராக இருப்பான், நான் வன்னியர் எதிராக இருப்பான், நான் வெள்ளாள கவுண்டர் எதிராக இருப்பாங்கிறதையும் நாங்களும் அதை டெல்லி பாஜக தலைமைக்கு ஆதாரத்தோட கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.